சொல்றதுக்கு நான் என்ன சோழர் பரம்பரையா? சோத்துக்கே இல்லாதவன்பா.
இவ்வளவு சிம்பிளா முடிச்சிட்டீங்க. அப்ப என்ன பத்தி சொல்லவா?
கேக்காட்டி இங்கிருந்து தள்ளி விட்டுருவேன். சரி சொல்லுப்பா.
போலீஸ் என்ன திருடன்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த பொதுமக்கள் என்ன ரவுடின்னு கூப்பிடுவாங்க. ஆனா உண்மையிலேயே நான் அந்த நெஞ்சுக்கு கீழே இருக்கிற வயித்துக்காக போராடுற ஒரு சாதாரண சொத்து கட்சி. ஆக மொத்தம் என் வாழ்க்கையில சேச்சே, பிளாஷ்பேக்லாம் இல்லப்பா.
ஏய், பிளாஷ்பேக்கா?
சிம்பத்தியை கிரியேட் பண்ணலாம்னு பார்த்தா அது கொஞ்சம் ஓவர் ஆயிடுச்சு.
அத கரெக்ட் பண்ணிக்கமா.
இந்த தொழில நீங்க ஒரு மேதை.
மேல
உங்களுக்கே தெரியும் நான் ஒரு மாமேதை.
நெஞ்ச நக்கறண்டா.
டென்ஷன் ஆகாதப்பா. பெரிய பணக்காரன் ஆகணுங்கிறதா நம்ம ரெண்டு பேருடைய லட்சியமே. இப்படி சின்ன சின்னதா திருட்டு பண்றதை விட்டுட்டு ஒரு பெரிய பேங்க்ல லம்பா கொள்ளை அடிச்சோம்னா டாடா பிர்லா ரேஞ்சில செட்டில் ஆயிடலாம்.
கரடி.
டீசன்சி.